1937ஆம் ஆண்டு நீதி கட்சியைச் சேர்ந்த பிரமுகர் ரத்தன சபாபதி முதலியார் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு எம்எல்ஏ தேர்வு பெற்றார். இவர் மெட்ராஸ் மாகாண சட்டமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்துள்ளார். சுதந்திர போராட்ட தியாகி அவனாசிலிங்க செட்டியார் அவர்கள் சுப்பையாவுடன் நெருங்கிய நண்பராவார். அவர் சிறையில் பல ஆண்டுகள் இருந்துள்ளார். அவர் ஒரு சுப்பையா முதலியாரை பற்றி ஒரு நூல் எழுதுகிறார். சுப்பையாவுடன் நான் என்ற ஒரு புஸ்தகத்தை எழுதி வெளியிட்டுள்ளார். அவ்வளவு அன்பை பெற்றவர். இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு தான் தீவிர அரசியலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இது அன்றைய காலகட்டத்தில் அனைவரையும் மிக ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. 1950ஆம் ஆண்டு இந்திய குடியரசு நாடாக ஆன பின் முதல் ஜனாதிபதியான நமது சுப்பையா அவர்களின் நெருங்கிய நண்பருமான ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தார். அப்போது கோவை சுப்பையா முதலியார் அவர்களை அழைத்து நீங்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அந்த கோரிக்கையை கோவை சுப்பையா முதலியார் அவர்கள் மறுத்து அந்த வாய்ப்பை நல்ல படித்த ஒரு இளைஞருக்கு வழங்குமாறு அறிவுறுத்தினார். இந்த நடவடிக்கையை பாராட்டி கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கல்கி வார இதழில் சுப்பையா போட்ட போடு என்று ஒரு கட்டுரையை எழுதினார்.